மக்கட்பேறு பெறுமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவு அறிந்த மக்கள் பேறு அல்ல பிற பெற தகுந்த பேறுகளில் அறிய வேண்டியவைகளை அறியும் நன் மக்களை பெறுவதைத் தவிர மற்ற பேறுகளை யாம் மதிப்பதில் எழுபிறப்பும் தீயவை தீண்டா பண்புடை மக்கள் பெறின் பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களை பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினை பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா தம் பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும் தம் மக்களே தம்முடைய பொருள்கள் என்று அறிஞர் கூறுவர் மக்களாகிய அவர்தம் பொருள்கள் அவர் அவருடைய வினையின் பயனால் வந்து சேரும் சிறுகை அளாவிய கூழ் தம்முடைய மக்களின் சிறு கைகளால் பெற்ற உணவு பெற்றோர்க்கு அமிழ்தத்தை விட மிக்க இனிமை உடையதாகும் மக்கள் மெய் தீண்டல் உடற்கு இன்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு மக்களின் உடம்பை தொடுதல் உடம்பிற்கு இன்பம் தருவதாகும் அம் மக்களின் மழலை சொற்களை கேட்டல் செவிக்கு இன்பம் தருவதாகும் குழல் இனிது யாழினிது என்ப தம்மக்கள் மக்கள் மழலை சொல் கேளாதவர் தம் மக்களின் மழலைச் சொல்லைக் கேட்டு அதன் இனிமையை நுகராதவரே குழலின் இசை இனியது யாழின் இசை இனியது என்று கூறுவர் தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் தந்தை தன் மகனுக்கு செய்யத்தக்க நல்லுதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தி இருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்படச் செய்தலாம் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது தம் மக்களின் அறிவுடைமை தமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்து உயிர்களுக்கெல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதாகும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் தன் மகனை நற்பண்பு நிறைந்தவன் என பிறர் சொல்ல கேள்வியுற்ற தாய் தான் அவனை பெற்ற காலத்து உற்ற மகிழ்ச்சியை விட மகன் தந்தைக்கு ஆற்றும் இவன் தந்தை கொல் எனும் சொல் மகன் தன் தந்தைக்கு செய்யத்தக்க கைமாறு இவன் தந்தை இவனை மகனாகப் பெற என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும்